வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதில் மாற்று பொருளாக விற்பனைக்கு கொண்டு வர போறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று மனு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழக வேளாண்மை பட்ஜெட்டில் விவசாயிகளின் பல கோரிக்கைகள் இடம்பெறாமல் உள்ளது. தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் கடந்த 10 ஆண்டுகளாக பாதித்த நிலையில் தேங்காய்க்கு உரிய விலை கிடைக்காத நிலையில் உள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் பாமாயிலுக்கு பதில் ரேஷன் கடைகளில் தேங்காய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும். இதன் மூலம் வருகிற வேளாண் பட்ஜெட்டில் இது தொடர்பான அறிவிப்பை இடம்பெற வைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பல தரப்பிலும் கோரிக்கைகள் விடுத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் பாமாயிலுக்கு பதில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடல் எண்ணெய் விற்பனை செய்யப்படுமா என்பது குறித்து வருகிற வேளாண்மை பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ரேஷன் கடையில் விற்பனை செய்யக்கூடிய பாமாயிலுக்கு பதில் மாற்றுப் பொருளாக தேங்காய் எண்ணெய் மற்றும் கடல் எண்ணெய் விற்பனை செய்யப்படுமா என்கிறத பத்தி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.